திராவிடக் கட்சிகளை திரு. ராமதாஸ் மட்டுமல்ல, பாமக இளைஞரணி தலைவரான திரு. அன்புமணி ராமதாஸும் கடுமையாக வசைபாடி வந்தார். குறிப்பாக இபிஎஸ், ஓபிஎஸ் இருவரும் மானங்கெட்டவர்கள் என்று விமர்சித்தவர்தான் அன்புமணி.
இவரெல்லாம் ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. ஒண்ணுமே தெரியாம, நிர்வாகம்னா என்னன்னு தெரியாம, சட்டம் ஒழுங்குனா என்னன்னு தெரியாம, தெரிஞ்சதெல்லாம் எவ்வளோ லஞ்சம், எவ்வளோ பணம், இதுதான். இப்படி ஒரு முதலமைச்சர் நம்ம இவ்வளவு நாளா வச்சுக்கிட்டு இருக்கணும். வேற ஏதாவது ஒரு மானம் ஈனம் ஏதாவது இருந்தா ராஜினாமா பண்ணுவார். ஆனா அவருக்கு எதுவும் கிடையாது, பண்ண மாட்டார். அவருக்கு பதவி இருக்கணும். எவ்வளவு பேர் செத்தாலும் எனக்கு கவலை இல்லை, தமிழ்நாட்டு உரிமைகள் போனாலும் கவலை இல்லை, Tamilnadu அழிஞ்சாலும் கவலை இல்லை, நான் பதவியில் இருக்கணும், பொறுப்புல இருக்கணும். கடந்த வாரம் கொடைக்கானல் போயிருக்கிறார், குடும்பத்துடன் போயிருக்கிறார். அங்கே அவருக்கு 2000 காவலர்கள். அந்த கொடைக்கானல் போவதற்கு எந்த பேருந்துக்கும் உரிமம் வழங்கவில்லை அந்த 2 நாட்கள். என்ன நடக்கு? எந்த நாட்டில் இருக்கிறோம்? மக்கள் என்ன இவருக்கா ஓட்டு போட்டாங்க? இவருக்கு ஏதோ வாக்களித்து இவர் என்னமோ நினைச்சிட்டு இருக்காரு மக்களுடைய செல்வாக்கு பெற்று. மக்களுடைய செல்வாக்கு இல்லை. அடுத்த தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த தொகுதியில டெபாசிட் இழப்பார். அந்த அளவுக்கு மக்கள் கோபத்துடன் இருக்கின்றார்கள்.
இப்ப எடப்பாடிக்கு நிர்வாகம் என்ன தெரியுமா? இல்ல நிதி அமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் நிர்வாகம்னா என்ன தெரியுமா? நிதி நிலைன்னா என்னன்னு தெரியுமா? சூட்கேஸ், ஜெயலலிதா படம் சூட்கேஸ் வச்சுக்கிட்டு வந்து நிதி அறிக்கை தரையாச்சு தெரிஞ்சிடுமா அவருக்கு? ஒண்ணுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு மந்திரி தான் தமிழ்நாட்டு முதல் மந்திரி. நம்மளுடைய தலையெழுத்து அப்படி இருக்கு. இவங்க தமிழ்நாட்டுக்கிட்ட கொடுத்து நிர்வாகம் பண்ணி, எவ்வளவு பெரிய மாநிலம் Tamilnadu, 8 கோடி மக்கள் தொகை உள்ள மாநிலம் Tamilnadu. Tamilnadu வந்து ஒரு நாடா இருந்ததுன்னா இன்னைக்கு உலகத்துல 18வது பெரிய நாடா இருந்திருக்கும். 18வது பெரிய நாடு உலகத்துல. அவ்வளோ பெரிய மக்கள் தொகை, அவ்வளோ பெரிய மாநிலம் இன்னைக்கு குரங்கு கையில பூமாலை கொடுத்த மாதிரி சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்குது. ஊழல் கொள்ளை அடிச்சுட்டு காவேரியை திறக்கிறதுக்கு மணலை கொள்ளை அடிக்கிறதுக்கு காவேரியை திறக்க தாமரப்படுத்திட்டு இருக்காங்க. மேட்டூர் டேம தினம் தினம் கொள்ளை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. மக்கள் பிரச்சனை பத்தி கவலையே படல.
இனி வரும் காலங்களிலே அண்ணா திமுகவோடும் திமுகவோடும் 100% கிடையாது, 101% கூட்டணி கிடையாது, கிடையாது, கிடையாது.